உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பள்ளி மாணவர்கள். இன்று உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடியில் விக்டோரியா சிபிசி பள்ளியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை பகுதியில் கடற்கரையில் கிடந்த பிளாஸ்டிக் கழிவு உள்ளிட்ட கழிவுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணி நேரம் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட மாணவர்கள் தூத்துக்குடி கடலோர மாவட்டமாகும். இங்கு கடல் வளம் மூலம் கிடைக்கும் உணவுக்காக மீன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். எனவே கடலோர மாவட்டத்தைச் சேர்ந்த தாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டும், கடலை அசுத்தப்படுத்தக்கூடாது, மாசுபடுத்தக்கூடாது என பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டதாக மாணவர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தாளாளர் அட்வொகேட் டாக்டர் பிரபாகர், திருமதி ராமா, நிதி ஆலோசகர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் உலக சுற்றுச்சூழல் தினம். நாங்கள் விக்டோரியா சிபிஎஸ்சி பள்ளி மாணவர்கள். விக்டோரியா சிபிஎஸ்சி பள்ளியில் நாங்கள் பன்னெண்டாம் வகுப்பு ப படித்து வரோம். நான் எங்கள் ஸ்கூல் முத்துநகர் பீச்சுக்கு எதிர்த்தாலே இருக்கிறது. முத்துநகர் பீச்சுக்கு வரவங்க நிறைய பேர் குப்பைகளை அங்கேயே போட்டு போயிடுறாங்க. நம்ம கடலோர மாவட்டத்தை சேர்ந்தவங்க, கடல் நமக்கு ரொம்ப முக்கியம். கடல் வளங்கள் நமக்கு நிறைய பயன்படுகிறது. அந்த கடல் கடல் வளங்கள் மாசுபட்டதுன்னா நம்ம உடம்பு தான் கெடுதியாகும். அதனால அந்த சூ சுற்றுச்சூழலை நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அந்த வளங்களை நம்ம பயன்படுத்துறதுனால அதையும் நமக்கு நல்லதாக வரக்கூடியதாக இருக்கிறதுக்கு நம்ம தான் சுத்தமாக வச்சுருக்கணும்.
சுற்றுச்சூழல் தினம் இன்றைக்கு மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தினமாக அமைந்தது. குறிப்பாக மாணவர்கள் இந்த பூங்காவிலே கூடியிருக்கின்ற மக்களுக்கு எவ்வாறு நடந்து கொள்வது, சுற்றுச்சூழலை பேணி பாதுகாப்பதன் அவசியம் குறித்து அவர்கள் அறிவுறுத்தி அந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக குப்பைகளை எல்லாம் அவர்கள் பொறுக்கி அதனை முறைப்படி அந்த குப்பை கூடத்திலே வந்து அவர்கள் அதனை போட்டார்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இங்கு வந்திருந்த பொதுமக்கள் மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நம் அனைவருக்கும் பங்கிருப்பது இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பிளாஸ்டிக் என்று சொல்லக்கூடிய நெகிழி, அதனை இன்றைக்கு கடற்கரைக்கு வருபவர்கள் தாராளமாக உபயோகிக்கிறார்கள். அதை கொண்டு வந்து பல இடங்களிலும் வீசிவிட்டு செல்கிற போது அது கடலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய உயிரினங்களையும் பாதிக்கிறது என்பதை எல்லாம் இன்றைக்கு மாணவர்கள் இங்கு வருகை தருகின்ற பொதுமக்களிடம் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். நிச்சயமாக வருங்காலங்களிலே சுற்றுச்சூழல் இதன் மூலமாக பேணி பராமரிக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.